சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் மாதாந்திர மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சென்னையில் காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் முன்னாள் இந்திய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைக்க, புரசைவாக்கம் பிரிக்லின் சாலைக்கு தாத்தா ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் சாலை என பெயர் மாற்றம் செய்ய, அத்திப்பட்டு குப்பை கிடங்கில் உள்ள 72,084 மெட்ரிக் டன் உலர் கழிவுகளை பயோமைனிங் பணிக்கு அனுமதி, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளை மாநகராட்சி பணியாளர்கள் மூலம் பராமரிப்பு பணி மேற்கொள்வதற்கு என 135 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கடந்த மாமன்ற கூட்டத்தில் மாமன்ற கூட்டரங்கில் அம்பேத்கர் படம் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டரங்கில் அம்பேத்கர் படம் வைக்கப்பட்டுள்ளது.
பெருநகர சென்னை மாநகராட்சி என்பது மிகவும் இந்தியாவிலே பழமை வாய்ந்தது. அந்த பழமை வாய்ந்த பெருநகர சென்னை மாநகராட்சியிலே மாமன்ற கூட்ட அரங்கிலே இன்றைய தினம் நம்மளுடைய டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை நம்மளுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களும் மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த புகைப்படத்தை அங்கே நிர்வகித்துள்ளனர். அதற்கு எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர்கள், வியாசர்பாடி பகுதியில் நேற்றைய முன்தினம் நடந்த தீ விபத்தை வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் மலிவான அரசியல் செய்வதாகவும் காவல்துறையினர் மீது எந்த தவறும் இல்லை என விளக்கம் அளித்தனர்.
நேற்றைய முன்தினம் ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத வகையில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்தில் மக்களை பாதுகாக்கின்ற வகையில் நமது சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் சரி, குறிப்பாக அந்த பகுதியினுடைய காவல்துறை அதிகாரிகள், ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே துரிதமாக பணிகளை மேற்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்டது. இது மிகவும் பாராட்டக்குரியது. இன்றைய தினம் மாமன்ற கூட்டத்திலே அவர்களுக்கு 37வது வார்டினுடைய மக்களுடைய சார்பாக மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்ததோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். அவர்களுடைய பணியை பாராட்டுகின்ற வகையிலே அவரை அழைத்து, குறிப்பாக காவல்துறையும் தீயணைப்புத்துறையும் அழைத்து அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறேன்.